வணக்கம், வாழ்க வளமுடன். இப்போ சமீப காலங்களில் நம்ம அதிகமாக கேட்கக்கூடிய ஒரு வார்த்தை டைவோர்ஸ், விவாகரத்து, ஹாப்பிலி டைவர்ஸ் என்று சொல்கிற வார்த்தைகள்லாம். சரி, இது இந்து திருமண தர்மப்படி, அதாவது சட்டப்படி இல்லை, இது இந்து திருமண தர்மப்படி எப்படிப்பட்ட செயல், நல்ல செயலா பாவமான செயலாங்கிற ஒரு கேள்வி எழுப்பினோம்னா அதற்கான பதில், ஆமாம், இது பாவமானதே. இருவர் பிரிகிறார்கள் என்று மட்டும் பார்க்காமல் அவர்களின் குழந்தைகளின் எதிர்காலம், உறவினர்களிடையே உள்ள சம்பந்தம், சமுதாயத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்று அனைத்தையும் நின்று நிதானமாக ஆழ்ந்து ஆலோசித்து முடிவு எடுத்தார்களேயானால் யாரும் விவாகரத்து பற்றி யோசிக்க மாட்டார்கள். நான் பொது வாழ்வில் இருப்பதினால் பல குடும்ப சச்சரவுகளை பற்றி அறிய வாய்ப்பு பெற்றிருக்கிறேன். இவை அனைத்துக்கும் காரணம் என்னவெனில் கர்வம்தான். நான் எனது என்ற சுயநலமாக சிந்திக்காமல் நாம் நமது என்ற எண்ணங்களுடன் நம்மிடையே இருப்பவருடன் வாழ்ந்தோமானால் சண்டை என்ற பேச்சுக்கே இடமில்லை. கணவன் மனைவி என்ற உறவு ஏதோ காம இச்சைகளை பூர்த்தி செய்வதற்காக ஏற்பட்ட உறவு என்று அதையும் தாண்டி அது புனிதமான என்பதை உணராமல் இருப்பதே பல பிரச்சனைகளுக்கு காரணம். திருமணத்தின் போது வேள்வித்தீயில் உறைந்து அருளி வரும் 30 முக்கோடி தேவர்களின் சாட்சியாக அல்லவா நாம் திருமண பந்தத்தை ஆரம்பித்திருக்கிறோம். நமக்கு என்ன உரிமை இருக்கிறது அதிலிருந்து விலகுவதற்கு? ஆகவே தம்பதியிடையே ஏற்படக்கூடிய சிறு சிறு அபிப்பிராய பேதங்கள் பேசி தீர்த்து கொண்டால் குடும்ப பிரிவு என்ற வார்த்தையே இல்லாமல் போய்விடும். மிக முக்கியமாக குடும்பத்தில் ஏற்படக்கூடிய சிறு சிறு நிகழ்வுகள் வெளியே பரிமாறிக்கொள்வதனால் அவை தவறானவர்களினால் தவறான வழியில் மிகைப்படுத்தப்பட்டு பிரிவுக்கு காரணமாகிவிடுகிறது. ஆகவே நமது குடும்ப விஷயங்களை வெளியில் தெரிவிக்காமல், அதிலும் முக்கியமாக கணவர் மனைவியிடையே ஏற்படக்கூடிய கருத்து வேற்றுமைகளை எந்த காரணங்களை கொண்டும் வெளியிடாமல் எல்லாம் சரியாகிவிடும் என்று ஒரு நம்பிக்கையுடன் வாழ்ந்தோமானால் அது பல தீர்வுகளை கொடுக்கும். எனக்கு தெரிந்து பல நல்ல தம்பதிகள் கணவன்கள் எவ்வளவு கடுமையாக இருந்தாலும் பொறுமையாக இருக்கும் மனைவியையும், மனைவி எவ்வளவு கெட்ட குணங்களுடன் இருந்தாலும் அவற்றை ஏற்று குடும்பத்தை வழிநடத்தும் கணவன்களையும் நான் கண்டிருக்கிறேன். சட்ட நிபுணர்களும் சில இயக்கங்களும் ஊடகங்களின் பேட்டிகளும் பட்டிமன்றங்களும் என்ன வேண்டுமானாலும் கூறலாம். ஆனால் அதில் நல்லவை இருப்பின் அவற்றை மட்டும் ஏற்றுக்கொண்டு பிரிவு ஏற்படுமாறு ஏதேனும் இருப்பின் அவற்றை விலக்கி, நான் மட்டுமல்ல எனது சுக துக்கங்கள் என் குடும்பத்தாருக்கும் நண்பர்களுக்கும் பங்கு இருக்கிறது என்பதையும் புரிந்து கொண்டோமானால் மிக சிறந்த சமுதாயம் நம்முள் உருவாகும். இந்த விவாகரத்து என்ற வீண் ஜம்பங்கள் விலகும். மெடிக்கல் காரணங்கள் அல்லாது விவாகரத்து என்பது எனக்கு உடன்பாடு இல்லாத ஒரு விஷயம். குறிப்பாக நாம் பிள்ளைகளை வளர்க்கும் போது சரியாக வளர்க்க தவறியதே இந்த விவாகரத்துக்கு இந்த காலகட்டங்களில் பெரிய காரணமாக அமைகிறது. குறிப்பாக என் பொண்ணு எப்போதுமே எதாக இருந்தாலும் எடுத்து எறிஞ்சு பேசிடுவா, உடனே பட்டு பட்டுன்னு சொல்லிடுவான்னு சொல்லி வளர்க்குறதும், என் பையன் கொஞ்சம் கூட எதையும் சகிச்சிக்க மாட்டான் ன்னு சொல்லி வளர்க்குறதும் மிக தவறுங்கிறத இந்த கால பெற்றோர்கள் உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் இந்த டைவர்ஸ் பற்றி நம்ம நிறைய பேசுவோம் பின்ன ஒரு பதிவில். வாழ்க வளமுடன்.